தலைவர் முடக்குத்தான் மணியண்ணன் சார்பா அந்த மாடு மாடுபிடி வீரர் பயிற்சி தலைவர் மணி அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடு உரிமையாளர் வெளியே போ தம்பிகளா, மாடு உரிமையாளர் வெளியே போ, மாடு உரிமையாளர் வெளியே போ.
காடமங்கலம் கண்ணாயிரமூர்த்தி கோயில் காலப்பா புரிஞ்சு பார், தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையில சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
பரிசு பரிசு அங்க அந்த அங்க பாருங்க.
பிரதர் வாங்க பிரதர். madurai மாவட்டம் ராஜகம்பீரம் மானம மானமக்கோட்டை முனிக்கோயில் மாடுப்பா. ஒரு சைக்கிள் பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பயிற்சி மையத்தில் முடக்கத மணி அவர்களுக்கு நன்றி. ஒரு சைக்கிள் புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது, புரியல, திருப்தி இல்லை. காலை உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்கோங்க. madurai மாவட்டம் உறங்கான்பட்டி அழகு மாடுப்பா. madurai மாவட்டம் உறங்கான்பட்டி அழகு மாடு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று, ஒரு அண்டா ஒண்ணு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், வீரருக்கு இரண்டு இருசக்கர வாகனமும் சிறப்பான முறையில் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் வழங்க இருக்கிறார்கள். எல்லா காளைகளுக்கும் ஐந்து அடுக்கு கொண்ட டிஃபன் கேரியர் வேஷ்டியும் மாண்புமிகு பத்திரப்பதிவு மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். madurai மாவட்டம் அவனியாபுரம் பட்டாபிராமன் மாடுப்பா. வர்ற மாடு பட்டாபிராமன் ஐ ஐயனார் மாடு, பட்டாபிராமன் ஐயர் மாடு. பட்டாபிராமன் ஐயர் மாடு. வர்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பரவாயில்ல, எல்லாருமே மாடு இருக்கிற பார்த்துட்டு சாமிங்க இன்னைக்கு கோயிலுக்கு போகாம லீவ் விட்டு வந்துட்டாப்ல. madurai மாவட்டம் சிக்கந்தர் சாவடி ராமகுருஸ் மந்தையம்மன் கோயில் மாடுப்பா. ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. மானகிரி தீனா ஜெகதீஷ் மாடு, கரிக ஜீனா ஜெகதீஷ் மாடுப்பா. மானகிரி தீனா ஜெகதீஷ் மாடு, புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சட் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் madurai மாவட்டம் மேட்ட நீரேந்தல் சப்பானி அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு தங்க காசுப்பா. புடிங்கப்பா, முடிஞ்சா முடிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஐயா அப்பா எம்எல்ஏ பேர் சொல்ல நல்லா விளையாடுதாங்க. மாடு வெற்றி பெற்றது. சோழவந்தான் எம்எல்ஏ அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. திருப்பரங்குன்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ வி வி ராஜன் செல்லப்பா சார்பா மீன் கூட்டுறவு சங்க தலைவர் பி பி எம் விஜயன் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு, ஒரு கிஃப்ட் பேக், ஒரு அண்டா, ஒரு குக்கர். பிபிஎம் விஜயன் மாடுப்பா. சூப்பர் மாடு. மாடு வெட்டி போயிட்டு வாங்கி போயிருக்க தங்க காசை. பரிசு இருக்கிற இல்லாம வாங்க வேற மாட்டீங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு. jallikattu இளைஞர் பிரிவு ஜி ஆர் கார்த்திக் நினைவாக பிபிஎம் அஜய் மாடுப்பான். ஜி ஆர் கார்த்திக் சார்பாக பிபிஎம் பிபிஎம் வினோத் பிரதர்ஸ் மாடு ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பிபிஎம் வினோத் மாடு ஜி ஆர் கார்த்திக் சார்பாக இளைஞர் பேரவை madurai மாவட்டத்தினர் பிபிஎம் வினோத் பிரதர்ஸ் மாடுப்பான். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா முதல் காளைக்கு ஒரு டிராக்டர், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார், இரண்டு இருசக்கர வாகனம் பிரம்மாண்டமான முறையில கொடுக்க இருக்காங்க.
இந்த விஐபி கேலரியில பப்ளிக் நிறைய வந்துட்டாங்க பாருங்க.
madurai
அங்க உள்ள போலீஸ் ஆபீஸ் கொஞ்சம் இறக்கி விடுங்க.
madurai மாவட்டம் பெருங்குடி ஹரிராம் சபரி பிந்து பிரதர்ஸ் மாடுப்பான்.
இந்த விஐபி கேலரியில
அந்த வீர தமிழச்சியை பாராட்டி சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் சார்பா ஒரு தங்க காசு. நான் வெங்கடேசனை கூச்சப்படாதீங்க, வெங்கடேசன் சார்பா ஒரு தங்க காசு.
தம்பி கொஞ்சம்
மாண்புமிகு முதலமைச்சர் உருவம் பொறுத்த தங்க காசு. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க. வீரர் வெற்றி பெற்றார். பிரதர் கொஞ்சம் கொம்பை பிடிக்காதீங்க.
கேலரியில இங்க பாருங்க,
நீங்க மூணு மாடு கொம்பை பிடிச்சீங்க, இனிமேல் பிடிச்சீங்கன்னா ரிஜெக்ட்.
பிரைஸ் கேலரி அண்ணன் இருக்காங்க பாருங்க.
அவனி அகிலா சார்பாக எஸ் எம் மாரிமுத்து பிரகாஷ் மாடுப்பா.
தம்பிகளா கீழே இறங்குப்பா. தம்பி தம்பி நிறைய தொங்குறீங்க, கீழே இறங்குங்க.
மாடு வெற்றி பெற்றது.
திருப்பரங்குன்றம் சதீஷ் மாடு குருவி லட்சு திருப்பரங்குன்றம் சதீஷ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு. திருப்பரங்குன்றம் குருவி சதீஷ் லட்சு மாடுப்பா.
பிரதர் சாப்பிடுங்க. பிரதர் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
புடிச்சு பார், தொட்டு பார்,
ரெண்டா? இல்ல ரெண்டு பிடிச்சி அது கிடையாது. அது
புடிச்சு பார், தொட்டு பார். வீரரா காளையன் பார்த்தலாம். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் உள்ள நின்னுகிட்டு போக மாட்டார். நம்ம அமைச்சர் தாங்க சும்மா jallikattu. அதுக்குதான் முதலமைச்சரை பாராட்டினார், jallikattu மூர்த்தி என்று முதலமைச்சரால் பாராட்டு பெற்றவர் பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் அதன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள் பா. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க, சும்மா சூப்பர் மாடு, கதற கதற மாடு சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க, நல்லா புடிங்க. ஒரு புடி மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. விவரமாக நம்ம அமைச்சர் சைக்கிள் போட்டிருக்காரு. வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
பிரைஸ் வந்து இப்போ கோல்டு காயின் கொடுப்பாங்க சார்.
கண்ணேந்தல் பி ஆர் டி சார்பாக madurai அவனியாபுரம் வைத்திய ராஜாங்கமா இருப்பான். அழகுடா, அற்புதம். ஐயோ அப்பா பறக்க விடுது. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு பரிசு அள்ளி போட்டு ஒரு கிஃப்ட் பேக் ஒன்று, ஒரு அண்டா ஒண்ணு. அவனியாபுரம் ஏ கே ஜி தினேஷ்குமார் சார்பாக அந்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை விழாப்பட்டி குப்புசாமி மாடு பத்தாயிரம். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார், பத்தாயிரம் ஒரு சைக்கிள். அவனியாபுரம் ஏ கே ஜி தினேஷ்குமார் சார்பா அந்த மாடுப்பா. புரிஞ்சு பார், தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் பணத்தை வாங்கிட்டு போய் விழா கமிட்டிக்கிட்ட.